السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. صدق الله العلي العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: تآهدوا هذا القرآن فوالذي نفسي بيده لهو أشد تفلتا من الإبل في عقلها، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடும் ஆகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை அடிபெறலாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் என அத்துணை நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இந்த ஜுமாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கிருபையால் சிறந்த மாதமான ரமலானுடைய மாதத்தை அடுத்து வந்திருக்கக்கூடிய ஷவ்வாலுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா உலகத்தார்களுக்கு வழிகாட்டுவதற்காக எது சரியான பாதை, எது தவறான பாதை என்ற வழிகாட்டுவதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட இந்த உலகத்தில் எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ எல்லாரையும் அல்லாஹு தஆலா இந்த ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் அனுப்பினார். மனிதர்கள் நேரான பாதையில் செல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா எந்த பாதையை கற்றுக் கொடுத்தானோ, எந்த பாதையில் வெற்றி இருக்கின்றதோ அந்த பாதையில் மனிதர்களை செலுத்த வேண்டும், செல்ல வைக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்திற்காக அல்லாஹு தஆலா எல்லா நபிமார்களையும் அனுப்பினான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சட்ட புத்தகமாக வேதங்களையும் அல்லாஹு தஆலா வழங்கினான். அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது உம்மத்துகளிலே உலகத்திலே எத்தனை உம்மத்துகள் வெளியானார்களோ, எத்தனை உம்மத்துகள் வந்தார்களோ, அந்த அனைத்து உம்மத்துகளிலும் சிறந்த உம்மத்தாக உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தார்களான நாம் தான் இந்த உலகத்திலே வெளியாக்கப்பட்ட அனைத்து உம்மத்தார்களும் சிறந்தவர்கள். அதே போன்று நமது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ரயீசுல் அன்பியாவாகவும் இமாமுல் அன்பியாவாகவும் ஒட்டுமொத்த நபிமார்களுக்கு தலைவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்கின்றார்கள். ஆக சிறந்த உம்மத்திற்கு சிறந்த நபியை தந்து சிறந்த சட்ட புத்தகமான வழிகாட்டல் வேதமாக அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனை அருளியிருக்கின்றார். இந்த திருக்குர்ஆனை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே குர்ஆனை பற்றிய சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை ரமலானுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரவில் இறக்கினான். ரமலானுடைய மாதம் முழுக்க முழுக்க நோக்கம் என்னவென்று சொன்னால் திருக்குர்ஆன் படி நாம் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். திருக்குர்ஆனுடைய வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக முழுவதும் வழிகாட்டக்கூடியவர்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு புத்தகத்தினுடைய, புத்தகம் என்று சொல்ல முடியாது, ஒரு வேதத்தினுடைய ஆரம்ப ஆயத்தில் தொடங்கி இறுதி ஆயத்து வரை முழுவதுமாக அதில் சொல்லப்பட்டக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி வாழ்ந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வாழ்ந்தார்கள் மட்டுமல்ல, பின்வரக்கூடிய சமுதாயத்தினருக்கு ஒரு படிப்பினையாக தம்முடைய வாழ்க்கையை விட்டு சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கின்ற பொழுது இவ்வாறாக கூறுகின்றான், உஸ்வத்துன் ஹஸனா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி, அழகிய ரோல் மாடல் என்று நாம் கேள்விப்படுகின்றோம் அல்லவா? இன்ஸ்பிரேஷனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். முழுவதுமாக குர்ஆனிலே சொல்லப்பட்ட அனைத்து விஷயமும் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்ந்தவர்களாக முழுவதும் பின்பற்றி உம்மத்தார்களுக்கு பாடம் கற்பிப்பதற்காக வழிகாட்டுவதற்காக முழு குர்ஆன் படி தம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டார்கள். இதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வாறாக சுட்டி காட்டுகின்றான், உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரி. அவர்களை நாம் பின்பற்றி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தடம் மாறுதலும் கிடையாது, தடம் புரளுவதும் கிடையாது. நேரடியாக நாம் சொர்க்கத்திற்கு சென்று விடுவோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆக அல்லாஹ் தஆலா சிறந்த உம்மத்திற்கு சிறந்த நபியை கொடுத்து சிறந்த வேதமான திருக்குர்ஆனை அல்லாஹ் தஆலா அருள் இருக்கின்றார். திருக்குர்ஆன் ரமலானுடைய மாதத்தில் மட்டுமா ஓத வேண்டும் என்று அப்படி கிடையாது. ரமலானுடைய மாதத்தில் நாம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போட்டு அதிகமாக நாம் அதை நம்முடைய வாழ்க்கையை அதிகப்படுத்தி நாம் செய்ய வேண்டும். முன்பு செய்ததை விட அதிகமான ஈடுபாடோடு அதிக முயற்சிகள் செய்து திருக்குர்ஆனை நாம் ஓத வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய மாதங்களில் அதிகமாகத்தான் ஓத வேண்டும். அமல்களையும் நாம் அதிகமாகத்தான் செய்ய வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் குறிப்பாக எக்ஸ்ட்ராவாக இன்னும் அதிகமான முயற்சிகள் செய்து நாம் செய்ய வேண்டுமே தவிர மற்ற மாதங்களில் நாம் செய்யக்கூடாது என்று கிடையாது. மற்ற மாதங்களில் நாம் செய்ய வேண்டும், ரமலானுடைய மாதத்தில் மேலும் அதிகமாக செய்ய வேண்டும். திருக்குர்ஆன் இருக்கின்றது அல்லவா, அல்லாஹு தாலாவால் வெளியாக்கப்பட்ட அனைத்து வேதங்களும், எத்தனை வேதங்கள் இருக்கின்றதோ ஒவ்வொரு நபிமார்களுக்கு ஒவ்வொரு வேதங்கள் அல்லாஹு தாலா வழங்கினான். அந்த அனைத்து வேதங்களில் சிறந்த வேதமாக திருக்குர்ஆனை அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றார். மற்ற வேதங்களை காட்டிலும் திருக்குர்ஆன் தனித்துவமானது என்பதற்காக பல்வேறு சிறப்புகள் இருக்கின்றது. குர்ஆனுடைய சிறப்புகளை நாம் முதலில் அறிய வேண்டும். பிறகு குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை நாம் எப்படி ஏற்படுத்த வேண்டும், இன்றைய குர்ஆனுடைய தொடர்பின் நிலை என்ன, மாணவர்களுடைய தொடர்பின் நிலை என்ன, நம்மோடு நமக்கும் குர்ஆனுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்கின்றது என்று அனைத்து விஷயங்களும் நாம் அலசி ஆராய வேண்டும். அனைத்து விஷயங்களும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆனுக்கு ஐந்து சிறப்புகளை, பொதுவாக நிறைய சிறப்புகள் இருக்கின்றது, தனித்துவமான ஐந்து சிறப்புகள் மற்ற உலகத்தில் வெளியாக்கப்பட்ட எந்த கிதாபுகளுக்கும் எந்த வேதங்களுக்கும் இந்த சிறப்புகள் கிடையாது. அல்லாஹு தஆலா ஒவ்வொரு காலத்திற்கேற்ப ஒவ்வொரு சிச்சுவேஷனுக்கு ஏற்ப அல்லாஹு தஆலா குர்ஆனை ஒவ்வொரு முஅஜிசாக்களை அல்லாஹு தஆலா வழங்குவார். முஅஜிசா என்று சொன்னால் அற்புதங்கள். நபிமார்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய சிறந்த பரிசு, சிறந்த ஒரு நியாமத் என்று கூட சொல்லலாம். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு அற்புதத்தை வழங்குவார். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அசா என்று சொல்லப்படக்கூடிய தடியை கொடுத்தான். ஃபிரௌனுடைய சூழ்ச்சிக்காரர்கள், ஃபிரௌனோடு இருந்த சூழ்ச்சிக்காரர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோக்கி கூறுகின்றார், உம்முடைய கையில் இருக்கக்கூடிய அந்த தடியை நீங்கள் கீழே போடுங்கள், அது பாம்பாக மாறிவிடும். இந்த தடியை வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்வேறு விதமான அற்புதங்களை செய்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தார்களும் துரத்துகின்ற பொழுது, அந்த கடலுடைய பிளவு சம்பவத்தை நாம் கேள்விப்படுகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்லுகின்றார்கள். ஃபிரௌனுடைய கூட்டம் துரத்துகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பின்பற்றக்கூடிய கூட்டத்தார்களும் விரண்டு ஓடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை தான். விரண்டு ஓடுகின்ற பொழுது வழியிலே கடல், கடலை தாண்டி செல்ல முடியாது. கடலை கடப்பதற்கு அவர்களிடம் படகுகள் கிடையாது. கூட்டமும் ஏராளமான கூட்டம் இருக்கின்றது. அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இவ்ரிப் பி அசாக்கல் ஹஜர், உம்முடைய கையில் இருக்கக்கூடிய அந்த தடியை வைத்து நீங்கள் அந்த பாறையில் அடியுங்கள் என்று கூறுகின்ற பொழுது அதே போன்று பாறையில் அடிக்கின்றார்கள். கடல் பன்னெண்டு பாதைகளாக, பன்னெண்டு பாதைகளாக மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் பன்னெண்டு பிரிவுகளாக இருந்தார்கள். அதற்கேற்ப பன்னெண்டு பாதைகளாக பிரிகின்றது. ஒவ்வொருவரும் அந்த பாதையிலே சென்று தப்பித்து விடுகின்றார்கள் அல்லாஹ் தஆலாவுடைய உதவி. அதே போன்று அவர்கள் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிஸா அந்த தடி. அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா பல்வேறு விதமான நியாமத்துகளை வழங்கினார். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தனித்துவமான சிறப்பு என்னவென்று சொன்னால், இறந்தவர்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிர் உயிர்ப்பிப்பார்கள். நாம் இன்று கேள்விப்படுகின்ற பொழுது இறந்தவர்களை உயிர் கொடுத்து எழுப்ப முடியாதுதான். ஆனால் அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு தனித்துவமான சிறப்பை வழங்கி இருக்கின்றார். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வந்து, என்னுடைய சகோதரர், என்னுடைய நண்பர் ஒருவர் இறந்து விட்டார், அவருடைய கூட அவருடைய உறவினர்கள் மிகவும் கஷ்டத்தில் உள்ளாகி இருக்கின்றார்கள், அவரை நீங்கள் உயிர்ப்பித்து தாருங்கள் என்று கேட்கின்ற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் உடனே ஆமா என்று கூறவில்லை, நான் எழுப்பி விடுகிறேன் என்று கூறவில்லை. அல்லாஹு தஆலாவிடம் அனுமதி பெற்றுவிட்டு பிறகு அந்த மையத்தை எங்க கபர்ஸ்தானில் அடக்கம் செஞ்சார்களோ அந்த கபர்ஸ்தானுக்கு சென்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவுடைய கட்டளையால் கூறுகின்றார்கள், கும்பி இதுனில்லா, அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை கொண்டு நீ கபரிலிருந்து எந்திரி என்று கூறுகின்ற பொழுது கபரில் எத்தனையோ நாளுக்கு முன்னால் இறந்தார், கபரிலிருந்து எழுந்து நிற்கிறார்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறந்த நியாமத். அதே போன்று பிறவி பிறக்கும் பொழுதே குருடா குருடர்களாக பிறக்கக்கூடியவர்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய கையை வைத்து அவர்களுடைய கண்ணிலே தடவினார்கள் என்று சொன்னால் பிறவி குருடருக்கு பார்வை வந்துவிடும். பொதுவாக நாம் கேள்விப்படுகின்ற பொழுது ஒருவர் பிறக்கும் பொழுது பார்வையோடு பிறந்து பிறகு வளருகின்ற பொழுது ஏதேனும் ஒரு காரணத்தினால் பார்வை இல்லாமல் ஆகிவிட்டது என்று சொன்னால் நூறு சதவீதம் அவருக்கு பார்வை வரப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்று பிறக்கும் பொழுது குருடர்களாக பார்வையற்றவர்களாக பிறக்கின்ற பொழுது அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்ப்பதற்கான சாத்தியக்கூறு பத்து சதவீதத்திற்கும் மிகவும் குறைவானதுதான். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கும் பொழுதே குருடர்களாக இருப்பவர்களுக்கு கண்ணிலே தடவி பார்வையை வர வைத்து விடுவார்கள். அதே போன்று இன்னொரு விஷயம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்புகளிலே வருகின்றது. களிமண்ணிலே அவர்கள் ஏதேனும் ஒரு பறவை போன்ற ஒரு விஷயத்தை செய்து அல்லாஹு தாலாவுடைய கட்டளையால் நீ பற என்று சொன்னால் அந்த களிமண்ணால் செய்த அந்த பொம்மையாக இருக்கக்கூடிய சிலையாக இருக்கக்கூடிய வஸ்து பறந்து சென்றுவிடும் என்றெல்லாம் கிதாபுகளில் எழுதுகின்றார்கள். இது போன்று ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு முஅஜிசாக்களை அற்புதங்கள் அல்லாஹு தாலா வழங்குகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறந்த வஸ்தை வழங்க வேண்டும் என்பதற்காக திருக்குர்ஆனை அல்லாஹு தாலா வழங்கினார். திருக்குர்ஆனுடைய ஐந்து தனித்துவமான சிறப்பு வேற எந்த வேதங்களுக்கும் கிடையாது. உலகத்தில் எத்தனை வேதங்கள் இருக்கின்றதோ, எத்தனை புத்தகங்கள் இருக்கின்றதோ, அந்த எத்தனை புத்தகங்களுக்கும் இந்த சிறப்புகள் கிடையாது. குர்ஆனுக்கு மட்டும் அல்லாஹு தாலா வழங்கி இருக்கக்கூடிய ஐந்து தனி சிறப்புகள் எல்லாம் நாம் அறிந்ததுதான். வார்த்தையில் விளங்குவதற்காக, மனதில் பதிய வேண்டும் என்பதற்காக வார்த்தைகள் வித்தியாசப்படுத்தி உங்களுடைய மனதிலே பதிய வைப்பதற்கு முயற்சி செய்கின்றோம். முதலாவதாக அல்லாஹு தஆலா உலகத்திலே ஏராளமான வேதங்களை இறக்கினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்தும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சிலும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூரும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனையும் இறக்கினான். இதெல்லாம் அல்லாஹு தஆலாவுடைய வேதம் தான். ஆனால் எதுவும் கலாமுல்லா கிடையாது, குர்ஆன் தான் அல்லாஹு தஆலா நேரடியாக பேசிய வார்த்தை. ஜபூர் அது ஒரு கவிதை தொகுப்பு, இஞ்சில் அதுவும் ஒரு கவிதை தொகுப்பு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா வழங்கினான், ஒரு கவிதை தொகுப்பு தான். ஆனால் இந்த திருக்குர்ஆன் இருக்கின்றது அல்லவா, நேரடியாக அல்லாஹு தாலா பேசிய வார்த்தை கலாமுல்லா என்று நாம் கேள்விப்படுகின்றோம். அல்லாஹு தாலாவுடைய பேச்சு, அல்லாஹு தாலா முதல் முதலில் அல்லாஹு தாலா பேசிய வார்த்தை, குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹு தாலா பேசியது. முதலாவதாக அல்லாஹு தாலா பேசினார், இரண்டாவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசினார்கள், மூன்றாவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். இது அல்லாஹு தாலாவுடைய கலாம். மற்ற எந்த அனைத்து வேதங்களும் அல்லாஹு தாலாவுடைய கலாம் கிடையாது. அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு விதமான அற்புதங்கள் அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றார். நாம் பல்வேறு விதமான சம்பவங்களை கேள்விப்படுகின்ற பொழுது ஒரு சஹாபி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர் காலகட்டத்துல வந்து, யாரோ சொல்லா உணவு நான் ஏற்பாடு செஞ்சிருக்கேன், ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் உணவு நான் ஏற்பாடு செய்திருக்கின்றேன், ஒரு இருபது நபர்களுக்கும் குறைவானவர்களுக்கு தான் நான் உதவி உணவு ஏற்பாடு செய்திருக்கின்றேன், இருபது நபர்களை அழைத்துக் கொண்டு எங்களுடைய வீட்டுக்கு நீங்க வாருங்கள் என்று அழைக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்துல எத்தனை சஹாபாக்கள் இருந்தார்களோ ஆயிரக்கணக்கான சஹாபாக்களை அழைத்து விட்டு தம்முடைய வீட்டுக்கு வந்து விட்டார்கள். ஜாபீர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மனதுல ஒரு கவலை, இருபது பேருக்கு தான் நான் உணவு வச்சிருக்கோம், மீதம் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்நூத்தி சில நபர்கள் என்ன செய்வார்கள் என்ற ஒரு கவலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டார்கள், நான் வரும் வரை அந்த பாத்திரத்தையோ அந்த ரொட்டி சுடக்கூடிய அந்த சுட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை திறந்து விடாதீர்கள், குழம்பினுடைய சட்டியை நீங்கள் திறந்து விடாதீர்கள் என்று கூறுகின்ற பொழுது அதே போன்று அவர்கள் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், அவர்களோடு சஹாபாக்களும் வந்தார்கள். அனைத்து நபர்களும் இருபது பேருக்கான உணவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலே ஊதினார்கள். எத்தனை நபர்கள் வந்தார்களோ அனைத்து நபர்களும் அதிலே சாப்பிட்டு முடித்து விட்டு சாப்பிட்டு முடித்த பின்பும் மீதமும் அதிலே ரொட்டி இருந்தது என்றெல்லாம் புகாரி கிதாபிலே தெளிவாக எழுதுகின்றார்கள். இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு அற்புதங்கள். அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த அற்புதங்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது அவர்களை விட்டு சென்று விட்டது. அவர்களோடு அந்த அற்புதங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. ஏராளமான அற்புதங்கள் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கினார். அவர்களுடைய கை, கால், உடல் முழுவதும் அற்புதம். ஆனால் இன்று அளவிலும் நாம் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் அற்புதம் என்னவென்று சொன்னால் திருக்குர்ஆன். இன்றளவிலும் அல்லாஹ் தஆலா அதனை பாதுகாத்து வைத்திருக்கின்றார். நாம் எல்லாம் அதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும், அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காக அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த திருக்குர்ஆனுடைய அற்புதத்தை இன்றளவிலும் அல்லாஹு தஆலா பாதுகாத்து வைத்திருக்கின்றார். இதனை அரபிலே கூறுவார்கள், முஅஜிஸத்துன் பாக்கியத்துன் காலியத்துன் இலா யௌமில் கியாமா. உலக அழிவு நாள் வரை அல்லாஹு தஆலா இந்த திருக்குர்ஆனை பாதுகாப்பான், அது பாக்கியாகத்தான் இருக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று கிதாபுகளில் எழுதுகின்றார்கள். அடுத்ததாக மூணாவது சிறப்பை நாம் பார்க்கின்ற பொழுது, உலகிலே எத்தனையோ புத்தகங்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான எத்தனையோ வேதங்கள், நம்முடைய மார்க்க ரீதியான கிதாபுகளாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்தவர்களுடைய கிதாபுகளும் வேதங்களாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் அவர்கள் சில விஷயங்களை மாற்றி திரித்து எழுதி விடுவார்கள். பைபிளுடைய விஷயங்களை நாம் கேள்விப்படுகின்ற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் இருந்த இஞ்சிலுக்கும் இன்று இருக்கக்கூடிய பைபிள் என்று சொல்லுகின்றார்கள் அந்த வேதத்திற்கும் ஆயிரக்கணக்கான அல்ல லட்சக்கணக்கான வித்தியாசங்கள். புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு என்றெல்லாம் அவர்கள் மாற்றி விட்டார்கள். அன்றிருந்த யூதர்கள் அவர்களுக்கு தோதுவான சட்டங்களை அல்லாஹு தஆலா என்ன சட்டங்களை கூறினானோ அது அவர்களுக்கு தோதுவாக இல்லாததன் காரணமாக அவர்களை திரித்து அதில் எழுதிவிட்டு கிதாபுகளை பப்ளிஷ் பண்ணி இன்று விற்று கொண்டிருக்கின்றார்கள் பைபிள் என்று நாம் கேள்விப்படுகின்றோம்.
அதே போன்று மாற்று மதத்தவருடைய மற்ற வேதங்களும் இதே போன்றுதான். அதிலே திருத்தங்கள் செய்து எக்ஸ்ட்ராவான சில விஷயங்களை எழுதி பதிப்பு செய்து அதனை விற்று விடுவார்கள். ரிவைஸ்டு எடிஷன் என்றெல்லாம் நாம் கேள்விப்படுகின்றோம். ஒரு புத்தகம் இருக்கும், அந்த புத்தகம் பப்ளிஷ் செய்வதற்கு முன்னால் அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் எல்லாம் சரி செய்துவிட்டு பிறகு திரும்பி ரிவைஸ்டு எடிஷன் சரி செய்த சரி செய்யப்பட்ட பதிப்பு என்றெல்லாம் விற்பார்கள். ஆனால் திருக்குர்ஆனில் அல்லாஹு தஆலா எப்படி இறக்கினானோ இன்றளவிலும் அதில் எந்த ஒரு திருத்தமும் செய்யப்படவில்லை. யாரும் ஒருவரும் அதிலே பேனா வைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அவர்கள் எந்த வஹியை கேட்டார்களோ, சஹாபாக்கள் எதனை தொகுத்து நமக்கு குர்ஆனாக வழங்கினார்களோ, இன்றளவிலும் அல்ல கியாமத் நாள் வரை அதில் எந்த ஒரு திருத்தமும் செய்யப்படாத ஒரு அற்புத வேதமாக குர்ஆன் இருக்கின்றது. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது குர்ஆன் குர்ஆனை போன்று எந்த ஒரு வேதமும் கிடையாது. குர்ஆனே நேரடியாக சவால் விடுகின்றது. இதே போன்ற ஆயத்தை முடிந்தால் உங்களால் கொண்டு வாருங்கள் என்று குர்ஆனை நேரடியாக பேசுகின்றது. குர்ஆனை போன்று எந்த ஒரு வேதமும் கிடையாது. முன்பிருந்த இலக்கண இலக்கியவாதிகள் எல்லாம் குர்ஆனை போன்று ஆயத்துகளை சித்தரித்து நாம் குர்ஆனை போன்று ஒன்று உருவாக்கி விடலாம் என்றெல்லாம் அரபு இலக்கண இலக்கியவாதிகள் எல்லாம் முயற்சி செய்தார்கள். ஆனால் எல்லாருடைய முயற்சி கடைசியிலே தோல்வியில் தான் முடிந்தது. அந்த விஷயத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்தில் வாழ்ந்த நபி என்று வாதிடக்கூடிய பொய்யான வாதம் செய்யக்கூடிய முசைலமா இப்னு கத்தாப் என்று சொல்வார்கள். முசைலமத்துல் கத்தாப், நான் தான் நபி, இறுதி நபி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகின்ற காலத்திலே அவர் வாதம் செய்தார். அப்பொழுது முசைலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். மின் முசைலமா இலா முஹம்மத், முசைலமா அவர்களிடத்தில் இருந்து முஹம்மதுக்கு எழுதக்கூடிய கடிதம் என்று எழுதுகின்றான். அந்த கடிதத்தில் எழுதுகின்ற பொழுது இவ்வாறாக எழுதுகின்றான்: இன்னல்லாஹ பஅஸனி நபியன் கமா பஅஸக நபியன். அல்லாஹு தஆலா எப்படி முஹம்மது ஆகிய உங்களை நபியாக அனுப்பினானோ அதே போன்று என்னையும் நபியாக அனுப்பியிருக்கின்றான். வ இன்னல்லாஹ கஸ்ஸமல் அர்த பைனி வ பைனக், அதே போன்று இந்த பூமியை உங்கள் உமக்கும் எனக்கும் அல்லாஹு தஆலா பிரித்து கொடுத்திருக்கின்றான். சில பகுதிகளை நீங்கள் ஆட்சி செய்யுங்கள், சில பகுதிகளை நான் ஆட்சி செய்கின்றேன் என்ற கடிதத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முசைலமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பொய்யன் கடிதம் எழுதுகின்றார். அவ்வாறாக எழுதுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடிதம் பெறப்படுகின்றது. அந்த கடிதத்தினுடைய பிற்பகுதியில் பின்னாடி திருப்பி எழுதுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுகின்ற போது இவ்வாறாக எழுதுகின்றார்கள்: இன்னல் அர்தல் இல்லா, இந்த ஒட்டுமொத்த பூமியும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. யூரிசுஹா my யஷா மின் இபாதி, அல்லாஹ் தஆலா யாரை நாடுகின்றானோ அவர்களுக்கு வழங்கி விடுவான் என்று அந்த கடிதத்திற்கு பின்னால் எழுதி ரிட்டர்ன் அவனுக்கு அனுப்புகிறார். இந்த விஷயம் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காதிலே வருகின்ற பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களிடம் சொல்லுகின்ற பொழுது, அந்த முசைலமா இப்னு கத்தாப் கிட்ட கேட்கின்றார்கள், என்னப்பா உனக்கு வஹீலாம் வருது, அப்ப நீ தான் அடுத்த நபின்லாம் சொல்ற, உனக்கு வஹீலாம் வருது, அவன் எப்படிப்பா? அப்போ அவனை கூறுகின்றான், முசைலமா கூறுகின்றான், அத்தஅலமு இப்னு உமர், உமரே நீ அறிவாயா? உமருடைய மகனார் இப்னு உமரே நீங்கள் அறிவாயா? மாதா உன்சில அலையல் பாரிஹா, நேற்றிரவு என்னுடைய என் மீது அல்லாஹு தஆலா வஹியை இறக்கினால் அது உனக்கு தெரியுமா என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கின்றார். கேட்கின்ற பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், குல் மா உன்சில அலைக், உன் மீது என்ன இறங்குச்சு, உனக்கு என்ன வஹி இறங்குச்சு அதை சொல்லுப்பா என்று கேட்கின்ற பொழுது முசைலமாவே அவன் ஏற்கனவே பொய்யன், நபி என்று வாதிடக்கூடிய ஒரு பொய்யன், அவன் குர்ஆன் போன்ற ஆயத்தை, குர்ஆனில் இருக்கக்கூடிய ஆயத்தை போன்றே ஒரு ஆயத்தை சித்தரிக்கின்றான். அல்ஃபீல் மல்ஃபீல் ஒமா அதுராக் மல்ஃபீல் என்ற ஆயத்தை ஒரு ஆயத்தை உருவாக்கினான். ஆயத்துக்கான விளக்கம் என்னவென்று சொன்னால் அது ஒரு ஆயத்து கிடையாது, ஒரு வாக்கியம். யானை என்றால் என்ன, யானை எப்படி இருக்கும், லஹா குர்துமுன் தவீல், அதற்கு நீளமான தும்பிக்கை இருக்கும் என்று அவனே ஒரு பொய்யான சித்தரித்து பொய்யான ஆயத்தை போன்று தோற்று வைக்கின்றான். நம்ம குர்ஆன்ல சூறாக்கள்லாம் இருக்கின்றன, அதே போன்ற ஆயத்துக்களை அதே போன்ற ஆயத்தினுடைய வடிவத்தை வைத்து பொய்யாக ஆயத்துக்களை சித்தரிக்கின்றான். அப்பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், தஅலமு பி அன்னி அன்னக கத்தாப், நீ பொய் சொல்றன்னு எனக்கு தெரிகிறது, உனக்கு தெரியும் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இது போன்றெல்லாம் முயற்சி செய்தார்கள். இவன் மட்டும் கிடையாது, இது போன்ற இலக்கண இலக்கியவாதிகள், அரபு இலக்கண இலக்கியவாதிகள் எல்லாம் குர்ஆனை போன்று நாம் உருவாக்கி விட வேண்டும், அதே போன்று அச்சசலாக அதே கருத்துடைய கருத்துக்களை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். இறுதியிலே அவர்களுடைய முயற்சி தோல்வியில் தான் போனது. அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது ஐந்தாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹு தஆலா எந்த ஒரு வேதத்தையும் இன்றளவும் அல்லாஹு தஆலா பாதுகாக்கவில்லை. இஞ்சில் இருக்கின்றது, ஜபூர் இருக்கின்றது, தௌராத், இந்த வேதங்கள் எல்லாம் இருக்கின்றது, அனைத்திலும் மாற்றம் செய்து விட்டார்கள். எப்படி இறங்கியதோ அதே போன்று கிடையாது இப்பொழுது. ஆனால் குர்ஆன் அல்லாஹு தஆலா கூறுகின்றான், திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நிச்சயமாக இந்த திருக்குர்ஆனை நாம் தான் இறக்கினோம், நாம் தான் அதை மறுமை நாள் வரை லஹாஃபிலூன், அதை நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹு தஆலா பதிவு செய்கின்றான். எந்த ஒரு வேதத்தையும் அல்லாஹு தஆலா பாதுகாக்கவில்லை. பாதுகாக்கப்பட்ட ஒரே வேதம் இன்றளவிலும் அல்ல, நாளை கியாமத்து வரை அல்லாஹு தஆலா இந்த வேதத்தை பாதுகாப்பான் என்பது எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. இதெல்லாம் ஐந்து தனி சிறப்புகள், மற்ற எந்த வேதங்களுக்கும் கிடையாது. இந்த சிறப்புகள் எல்லாம் கூற வருவதற்கான முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த சிறப்புகள் எல்லாம் வைத்திருக்கின்றான் அல்லாஹ். ஆனால் இந்த சிறப்புகள் எல்லாம் நாம் அறியாமல் குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு அறவே அற்றதாக, குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு அறவே இல்லை. இந்த அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை யாருக்காக இறக்கினான்? இவ்வளவு சிறப்படைங்க இந்த குர்ஆன் நமக்காக அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இறக்கினான். ஆனால் நமக்கும் அந்த குர்ஆனுக்கும் எப்படி தொடர்பு இருக்கின்றது? ரமலானுடைய மாதத்திலும் சரி, மற்ற மாதங்களிலும் சரி, அல்லாஹு தஆலா குர்ஆனை அனைத்து மாதங்களிலும் ஓத வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காக அல்லாஹு தஆலா வழங்கினான். ஆனால் நமக்கும் குர்ஆனுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்கின்றது? அறவே தொடர்பு இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் குர்ஆனை நம்ம தொட்டு பார்த்திருப்போம், ஓதி இருப்போம்?
அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். ஓத தெரியவில்லை என்ற கவலை நம்முடைய மனதில் உண்டாகிவிட்டால் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அந்த கவலையின் மூலமாக அல்லாஹு தாலா பல்வேறு விதமான சிறப்புகளை அல்லாஹு தாலா வழங்குவார். குர்ஆனோடு தொடர்பற்றவர்களா இன்றைய இளம் இளம் சமுதாயம் எப்படி சென்று கொண்டிருக்கின்றார்கள்? குர்ஆனோடு தொடர்பே கிடையாது. தொழுகையில என்ன ஓதணும், குர்ஆன் எப்படி ஓதணும், எப்படி ஹிஜ்ஜா பண்ணி ஓதணும், ஜபர்னா என்ன, ஜேர்னா என்ன, குர்ஆனை எப்படி ராகமா ஓதணும், எப்படி ஓதணும் என்ற விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரியவில்லை. அவருடைய முழு சிந்தனை எப்படி சென்று கொண்டிருக்கின்றது? உலக வாழ்க்கை தான் நிலையானது. உலகத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு தடவை தான் வாழ்வோம், வாழ்ந்து விட்ட பிறகு நாம் இறந்து விடுவோம், மறுமையில அடுத்த கேள்வி கணக்கெல்லாம் இல்லை என்று நாம் நினைத்துக் கொண்டோமா? அப்படி கிடையாது சகோதரர்களே. நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் மறுமைக்கான வேலைப்பாடுகளை நாம் இந்த உலகத்திலே செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இந்த உலகம் மறுமைக்கான விளைச்சல் பூமி என்று கூறுவார்கள். நாம் இன்று விளைச்சல் செய்யக்கூடிய அமல்கள் செய்யக்கூடிய நம்முடைய விளைச்சல் எப்படி இருக்க வேண்டும்? நல்ல அமல்கள் மூலமாக, நல்ல அமல்கள் மூலமாக, நல்ல காரியங்கள் மூலமாக நம்முடைய விளைச்சல் செய்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் அதனை அறுவடை செய்வோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அதே போன்று அதற்கு நேர்மாற்றமாக நாம் செய்தோம், பாவங்களை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். நாளை அதே பாவங்கள் தான் நமக்காக மறுமையிலே காத்து கொண்டிருக்கும், நம்மை காவு வாங்குவதற்காக. சகோதரர்களே, இந்த விஷயங்கள் எல்லாம் அதிகமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய குடும்ப பெண்கள் குர்ஆனோடு எப்படி தொடர்பில் இருக்கின்றார்கள்? தொடர்பில் இல்லாவிட்டால் இப்ப எத்தனையோ காலம் கடந்து விட்டது. இனிமேல் இன்ஷா அல்லாஹ் இன்னிலிருந்து நம்முடைய குர்ஆனுடைய தொடர்பை நாம் எப்படி ஏற்படுத்தலாம் என்ற வியூகங்கள் எல்லாம் நாம் வகுக்க வேண்டும். குர்ஆன் ஓத தெரியவில்லை, எட்டு வயசானாலும் பரவாயில்ல, எண்பது வயசானாலும் பரவாயில்ல, அல்லாஹு தாலா இல்மை கற்பதற்கான எந்த ஒரு வரையறையும் அல்லாஹு தாலா வகுக்கவில்லை. யார் வேணுமானாலும் குர்ஆன் கற்கலாம். சமீபத்துல ஒரு ஒரு சம்பவம், நாற்பது நாள்ல குர்ஆன் கற்றுக் கொடுக்கின்றார்கள் ஓத தெரியாதவர்கள். புரஷாவாக்கத்துல ஜாமியா பள்ளியில் நடந்த சம்பவம். நாற்பது நாட்களில் ஓத தெரியாதவர்களுக்கு இந்த ரமலானுடைய ஆரம்பத்தில், ஷாபானுடைய இறுதி பத்தில் ஆரம்பித்து ரமலானுக்கு முன்னால், லைலத்துல் கதருக்கு முன்னால் முடித்து விட்டார்கள். நாற்பது நாள்ல ஒட்டுமொத்த குர்ஆனை தெரியாதவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த வாய்ப்புகள் எல்லாம் எப்படி கிடைக்கும் என்று நாம் தேட்டத்தோடு இருக்க வேண்டும். குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றால் வெட்கப்பட தேவையில்லை, அசிங்கப்பட தேவையில்லை. எனக்கு குர்ஆன் ஓத தெரியல, எனக்கு இவ்வளவு வயசாயிருச்சு என்ற கவலை எல்லாம் தேவையில்லை. எத்தனையோ மதரசாக்கள் வந்து விட்டது. பெரியவர்களுக்கான மதரசா, சிறியவர்களுக்கான மதரசா, மூணு வயசு நாலு வயசு பசங்களுக்கான மதரசாவில் தொடங்கி எண்பது வயசு பல்லில்லாதவர்கள் எல்லாம் மதரசாவில் ஓதுகின்றார்கள். தீனியாத்தினுடைய மதரசாக்கள் நிறைய வந்து விட்டது. இந்த கவலையெல்லாம் நாம் உள்ளத்தில் வாங்கி கொண்டு குர்ஆனோடு தொடர்பு உள்ளவர்களாக நாம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். வாலிபர்கள் எல்லாம் குர்ஆன் ஓத தெரியாவிட்டால் அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பள்ளியினுடைய இமாமை அணுகி, எனக்கு குதா குர்ஆன் ஓத தெரியவில்லை, எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டால் இமாம் சொல்லி தரமாட்டேன் என்று சொல்ல போகிறாரா? கிடையாது. நாம் தான் நேரம் ஒதுக்க வேண்டும். அதிகமான நேரம் தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நாம் ஒதுக்கணும் என்று சொன்னால் அதுவே போதுமானது.
ஒரு மூன்று மாதங்கள் அல்லது நான்கு மாத நாலு மாதங்கள் தொடர்படியாக அதில் நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால், எந்த ஒரு விஷயமும் முயற்சி செய்தால் அல்லாஹ் தஆலா தரமாட்டேன் என்று சொல்லுவது கிடையாது. முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சி தீனுக்கான முயற்சியாக இருக்க வேண்டும். நமக்கும் நாளை மறுமையில் நம்முடைய வாழ்க்கைக்கும் புரோஜனம் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் சொன்னால்தான் அல்லாஹ் தஆலா அந்த முயற்சியின் மூலமாக பலன் தருவான். இந்த விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் கொண்டு பெண்களுடைய நிலைகளும் இன்று மிகவும் மோசமாக போய் கொண்டிருக்கின்றது. வீட்டில் உள்ள பெண்களுக்கு தீன் இல்லாதன் காரணமாக பல்வேறு விதமான தவறுகளிலே அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். இளம் சமுதாயம், இளைஞர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த இளைஞர்கள் எப்படி இருந்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் இளைஞர்கள் பற்றி கூறுகின்ற பொழுது கிதாபுகளில் எப்படி எழுதுவார்கள்? ருஹ்பானன் ஃபில் லைல் வ ஷுஜானன் ஃபின் நஹார். இரவுகளிலே துறவிகளைப் போன்று அமல் சென்று அமல் செய்து கொண்டு காலையிலே போராளிகளை போன்று வாளை ஏந்தி கொண்டு போர்க்களத்திலே வெட்டி வீழ்த்துவார்கள் என்று கிதாபுகள் எழுதுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்தில் இருந்த இளைஞர்களுக்கும் நம்ம காலத்தில் இருக்கக்கூடிய இன்றைய இளைஞர்களுக்கும் பல்வேறு விதமான டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். குர்ஆனோடு தொடர்பு இல்லாமல் ஆகிவிட்டது என்று சொன்னால் பல்வேறு விதமான சோதனைகள் அல்லாஹ் தஆலா இறக்குவான். இன்று நமக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் வருகின்றது? எத்தனையோ அரசாங்கங்கள் நமக்கு எதிராக பல்வேறு விதமான சட்டங்களை ஏற்றுகின்றார்கள். இவர்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் பின்னணி காரணம் என்ன என்று நாம் யோசித்தோம் என்று சொன்னால் நம்முடைய அமல்களுடைய குறை குறைபாடு. இரண்டாவது, குர்ஆனோடு தொடர்பற்றவர்களாக நாம் இருக்கின்றோம். குர்ஆனோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டு நம்முடைய அமல்களை முழு வீச்சில் நாம் அல்லாஹுக்காக செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய நிலைமைகளை கட்டாயமாக மாற்றுவான் என்பது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில் நம்முடைய மதரசாவிலும் நம்முடைய பள்ளிவாசலிலும் மக்தப் மதரசா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து மதரசா துவங்க இருக்கின்றது. நம்முடைய சிறு பிள்ளைகள், ஒரு ஐந்து ஆறு வயது இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள் தொடங்கி அதற்கு அதிகமாக எத்தனை வயது இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஷா அல்லாஹ் அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும் மதரசாவுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புள்ளவர்கள் கட்டாயமாக தம்முடைய பிள்ளைகளை மதரசாக்களிலே சேர்க்க வேண்டும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனோடு அவர்கள் தொடர்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று பெரியவர்களுக்கான மதரசா, பெண்களுக்கான மதரசா நிறைய ஏற்பாடு செய்து விட்டார்கள். அதெல்லாம் எங்கெங்க இருக்கின்றதோ இன்ஷா அல்லாஹ் அதற்கான தகவலுக்கும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து விசாரித்தால் இன்ஷா அல்லாஹ் வழங்குவோம். பெண்களுக்கான மதரசாவும் நம்முடைய மஹல்லாக்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய வீட்டு பெண்கள் தாய்மார்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மதரசாவோடு தொடர்புள்ளவர்களாக அவர்கள் ஆக்குங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த மதரசாவோடு தொடர்பு உள்ளவர்களாக ஆக்கிவிட்ட பிறகு உங்களுடைய வீட்டினுடைய நிலைமை எப்படி மாறுகின்றது என்று நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா நம்மை அனைவரையும் குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாகவும் நம்முடைய அமல்களை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.